இன்னைக்கு சோஷியல் மீடியாவில் அதிகமாக பேசப்பட்டு வர விஷயம் என்ன அப்படின்னா, இசையமைப்பாளரும் நடிகருமான GV Prakash அவரோட மனைவி சைந்தவி, ஸோ ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டாங்க அப்படிங்கிறதான். 11 வருட திருமண வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டு GV Prakash குமாரும் பாடகி சைந்தவியும் பிரிஞ்சிருக்காங்க. இது குறித்து அவங்க அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு இப்போ நம்ம பார்க்கலாம். ஒருவருக்கொருவர் மேல் இருக்கும் பரஸ்பர மரியாதையை பேணுவதின் வாயிலாக எங்களின் மன அமைதி மற்றும் முன்னேற்றத்திற்காக நீண்ட யோசனைகளுக்கு பிறகு 11 வருட திருமண வாழ்க்கையை முடித்துக்கொண்டு அவரவர் பாதைகளில் செல்ல முடிவெடுத்திருக்கோம். எங்களது இந்த தனிப்பட்ட மாற்றத்தை ஊடகங்களாகட்டும் ரசிகர்கள் மற்றும் நண்பர்கள் புரிஞ்சுக்கிட்டு எங்களது தனிப்பட்ட விவாகரத்திற்கு மதிப்பளிக்கணும் அப்படின்னு ரொம்ப அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு அந்த ஒரு அறிக்கையில வந்து தெரிவிச்சிருக்காங்க. 11 ஆண்டுகளா ஒன்றாக கணவன் மனைவியா வாழ்ந்து வந்த இவங்களோட பிரிவு ரசிகர்களால் கண்டிப்பா ஏத்துக்க முடியாது. ஏன்னா நிறைய பேரோட ஒரு ஃபேவரட்டான கப்பல் அப்படின்னா அது வந்து GV Prakash Saindhavi அப்படின்னே சொல்லலாம். ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய ஹிட் சாங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான பேர். இவங்களுக்கு வந்து ஒரு பெண் குழந்தையும் இருக்காங்க. இப்படி இருக்கிற சூழல்ல நாங்கள் பிரிஞ்சிட்டோம் அப்படின்னு ரெண்டு பேருமே அவங்களோட சோஷியல் மீடியா பக்கத்தில் வந்து அறிக்கை வெளியிட்டிருக்கிறது ரொம்ப பெரிய அதிர்ச்சியை கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ யாரோட ஃபேவரட் கப்பல் இவங்க, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.